ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி என்னென்னா நான் கொஞ்சம் பாஸ்தா செய்யலான் இருக்கேன். அதை எப்படி பண்ணுறேன்றதை காமிக்கிறேன். நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. பாஸ்தாவை போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கணும். தண்ணி கொதிச்சோன்னே பாஸ்தா போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அப்படியே தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நல்லா வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு நம்ம பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு சிம்பிள் மெத்தடில் தான் பண்ணுறேன். உங்களுக்கு செய்யறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். பார்த்திங்கன்னா இஞ்சி வந்து சின்ன சின்ன பீஸாக வெட்டி வச்சுருக்கேன். பூண்டு அப்படி தான் இன்னும் குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கேன். இன்னும் சின்ன பீஸாக கூட நீங்கள் வெட்டிக்கோங்க. தேவையான கருவேப்பிலை, டொமேட்டோ சாஸ் எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி சின்ன பீஸாக நறுக்கி வச்சுருக்கேன். தேவையான மிளகாய் பொடி, இவ்வளோ தான் அதுக்கு தேவை. பாஸ்தா வேகட்டும், அப்புறம் நான் கண்டினியூ பண்ணி காமிக்கிறேன். பாஸ்தா வெந்துகிட்ருக்கு. நம்ம அதுக்குள்ளே அதை வதக்கி வச்சுக்கலாம். இப்போ வாணலில் எண்ணெய் காஞ்சிருச்சு. சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா லைட்டு ப்ரௌனாக வர்ற வரைக்கும் வேகட்டும். ஆக்சுவலாக இன்றைக்கி கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக. அடுத்தது இஞ்சி போட்டுக்கலாம். சின்ன சின்ன பீஸாக நான் கொஞ்சம் பெருசாக தான் வெட்டியிருக்கேன். இன்னும் சின்னதாக வெட்டணும். பூண்டு போட்டுக்கலாம். நல்லா வணக்குங்க. சிம்லேயே இருக்கட்டும். ஆக்சுவலாக இந்த எண்ணெயிலேயே பூண்டு ஃப்ளேவரு, வெங்காய ஃப்ளேவர்லாம் இறங்கிரும். கொஞ்சமாக தக்காளி போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா வேகட்டும். இதுக்கு என்ன பண்ணலன்னா கொஞ்சமாக மிளகா பொடி தூவிக்கலாம். டொமேட்டோ சாஸ் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். நல்லா வணக்குங்க. இது அப்படியே வெந்துருச்சு பாஸ்தா. அதை அப்படியே வடிகட்டியில் வடிகட்டிருங்க. அந்த பாஸ்தாவை நம்ம அப்படியே போட்டுடலாம். நல்லா வணக்குங்க. இந்த ஸ்டேஜில் சும்மா கொஞ்சமாக உப்பு கூட போட்டுக்கலாம் லைட்டாக. நல்லா புரட்டி கொடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா வேணும் வேணுன்றவங்க வந்து கரம் மசாலா கூட கொஞ்சமாக போட்டுக்கலாம். நான் சும்மா கொஞ்சமாக தான் போடுறேன். எல்லாமே நான் மைல்டாக தான் போடுவேன்.